ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பிரணவ வாஸ்து நிபுணர் சிவ.கு. சத்தியசீலன் சார் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாய நமஹா. வணக்கம்
சார், பிரணவ வாஸ்து அப்படின்னு நான் இன்ட்ரோ கொடுத்தேன். அதற்கேற்ற ஒரு கேள்வி தான் இன்னைக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது கழிவறை வந்து பூஜை அறையோட தொடர்பில் இருக்கக்கூடாது, ஒரு செவர் கூட நம்ம வரக்கூடாது அப்படின்னு வாஸ்துப்படி சொல்கிறாங்க இல்லையா, அதற்கு என்ன சார் காரணம்?
பொதுவாமா ஒரு வழிபாடு என்பது எதற்காக கொடுக்கப்பட்டது அப்படின்னா மனம் தெளிவடைதல் என்பதற்காக தான் வழிபாடு என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனதை தெளிவுபடுத்தக்கூடிய கிரகமாக இருப்பவர் யார் அப்படின்னா சந்திர பகவான். பொதுவா இந்த சந்திர பகவான் எந்த இடத்துல வந்து நீச்சம் அடைகிறார் அப்படின்னா சாக்கடை. சாக்கடை அப்படின்னா என்னன்னா தேங்கிய நீர் அப்படின்னு அர்த்தம். ஸோ தேங்கிய நீரால் ஒரு மனிதனுக்கு என்ன வரும்னா நோய்கள் வரும். நல்ல நீரினால் ஒரு மனிதனுக்கு என்ன கிடைக்கும்னா ஆரோக்கியம் கிடைக்கும். இப்போ ஒரு நல்ல நீரில் நம்ம குளிக்கின்ற பொழுது நமக்கு ஆரோக்கியம் இருக்கிறதுன்றத சொல்றோம். அதே ஒரு தேங்கிய நீர் நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது அதிலிருந்து வரக்கூடிய ஜீவராசிகளால நமக்கு நோய்கள் வருது அப்படின்றத சொல்றோம்.
நோய்கள்
ரெண்டுமே நீர்நிலை தான். நல்லா இருக்க நீர்நிலை உச்ச சந்திரன், கெட்டு போயிருக்கிற நீர்நிலை நீச்ச சந்திரன்.
நீச்ச சஞ்சலம்.
சோ கழிவறை என்பது நம் கழிவுகள் அனைத்தையுமே அகற்றக்கூடிய இடமாக இருப்பதினாலே அது நீச்ச சந்திரனை குறிக்கும். அப்போ இந்த நீச்ச சந்திரன் இருக்கக்கூடிய இடத்திலேயே நம்ம பூஜை அறையும் இருந்துச்சு அப்படின்னா பூஜை அறை என்பது குரு பகவானையும் சந்திரன் வலுவாக இருக்கக்கூடிய அமைப்பை குறிப்பது. கழிவறை என்பது சந்திரன் நீச்சத்தையும் கேது உச்சத்தையும் குறிப்பது. இது ரெண்டுமே எதிரெதிர் துருவம். சோ இப்போ நாம ஒரு பூஜை அறை இருக்குன்னா இப்போ இடையில வந்து இப்ப மேற்கு மத்திமம் அப்படின்னு நிறைய பேர் பூஜை அறை வச்சிட்டு இருக்கிறாங்க. பொதுவாக நான் முன்னாடி மேற்கு மத்திமத்தில் வைப்பது நன்றுன்றதை நான் சொல்லியிருக்கிறேன். ஏன் நன்றுன்னு சொன்னேன்னா, இந்த இடத்துல வந்து ஒரு வீட்டுக்குள்ள கழிவறை இல்லாமல் இருந்து மேற்கு மத்திமத்தில் பூஜை அறை இருந்தால் எந்த வித தவறும் கிடையாது. ஆனா இன்னைக்கு 99% வீடுகள் கழிவறையோடு தான் என்ன பண்ணப்படுதுன்னா கட்டப்படுகிறது. அப்போ தென்மேற்கு படுக்கை அறையினுடைய கழிவறை வடமேற்கு பகுதியில வருதுன்னா கண்டிப்பா அது பூஜை அறைக்கு பின்பக்கம் தானே வரும். அந்த மேற்கு மத்திமம் என்பது பூஜை அறை வந்து எப்படி இருக்கும்னா மேற்கு மத்திமத்துல வைக்கும் பொழுது அதோடைய பின்பக்கம் கரெக்டா அந்த ரூமுடைய கழிவறை கொண்டு வந்துடுறாங்க.
கழிவறை.
வடமேற்கு ரூமுடைய கழிவறையும் அதே பக்கத்திலேயே கொண்டு வந்துடுறாங்க. எப்படி பார்த்தாலும் அந்த ரெண்டு பெட்ரூமுடைய கழிவறை எங்க வந்துடுது? மேற்கு மத்திமத்தில் வருகின்ற பொழுது அதற்கு முன்னதாக பூஜை அறை இருந்தால் அது நன்மையை கொடுக்காது அப்படின்றத நிறைய ஆராய்ச்சிகளுக்கு பிறகு இப்ப நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா 99% யாராலையுமே என்ன பண்ண முடியல, அட்டாச்சு பாத்ரூம் இல்லாம இருக்க முடியல.
இருக்க முடியல.
அதனால அட்டாச்சு பாத்ரூம் மேற்கு மத்தியமத்தில் இருப்பவர்களுக்கு மேற்கு மத்தியம பூஜை அறை என்ன பண்ணாது, சிறப்பை கொடுக்காது. அப்போ ஒரு பூஜை அறையோடைய நெருக்கத்திலேயே கழிவறை இருந்தால் அதற்கு பெயர் குருகேது இணைவு என்று பெயர்.
ஓ!
புரியுதுங்களா? இந்த குருகேது இணைவு இருந்தாலே அங்க வந்து சந்திரன் என்ன ஆயிடும்னா நீச்சம் ஆயிடும்.
ம்.
சந்திரன் நீச்சம் அடைந்தாலே எதிர்காலத்தை பற்றின எந்த சிந்தனையுமே இருக்காது,
ஓ! நம்மளால யோசிக்கவே முடியாது.
முடியாது. நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே தோல்வி அடையும்.
ம்.
அப்ப என்னன்னா நல்லா சாப்பிட மாட்டாங்க, விரக்தியா இருப்பாங்க, திருமணத்தின் மீது பற்று இருக்காது. புரியுதுங்களா? பணத்தின் மீது ஆசை இருக்காது, பற்றற்ற தன்மைன்னு சொல்றோம் இல்லையா?
ம்.
இப்ப உடம்பு ஒருத்தருக்கு நல்லா இல்லைன்னா தானே பற்றற்ற தன்மை வரும்.
ஆமா, ஆமா.
அப்போ அந்த பற்றற்ற தன்மை என்பது சந்திரன் நீச்சம் அடைதால் ஏற்படுது. அப்ப அந்த சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய கழிவறைய நீங்க பூஜை அறையோடு வைக்கும் பொழுது உங்களுக்கு சந்திரன் வலுவா இருக்குமா? நீங்க கேட்டதெல்லாம் கிடைக்குமான்னா கேள்விக்குறிதான்.
ம்.
அப்ப என்ன ஆகும்னா இல்லறத்தை நடத்துறதுக்கோ தொழில் கர்மாவை நடத்துறதுக்கோ இந்த இடத்துல பூஜை அறைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கழிவறை உதவி செய்யாது. ஆகையினால பூஜை அறை என்பது பக்கவாட்டு சுவர்களில் கழிவறை இல்லாதது போன்ற அமைப்பு இருக்கிறது தான் என்ன பொறுத்தளவுல சிறப்பு.
ம்.
நீங்க உங்க வீட்டுடைய சமையல் அறையிலேயோ வரவேற்பறையிலேயோ அதனுடைய வடமேற்கு பகுதியில் ஒரு சிறிய மண் அகல்ல ஏற்றி வைத்தாலே போதுமானதாக இருக்கும்.
ஓ!
ஸோ என்ன பொறுத்தளவுல சமையல் அறையோடு யாருமே கழிவறையை என்ன பண்ண மாட்டாங்க, தொடர்பு படுத்த மாட்டாங்க.
வைக்க மாட்டாங்க. ம்.
அதனாலதான் 100% நம்ம பிரணவ வாஸ்துப்படி சமையல் அறையில பூஜை அறை இருக்கிறது நல்லது, சமையல் அறையில பூஜை அறை இருக்கிறது நல்லதுன்னு சொல்றோம்.
ம். ம்.
ஆகையினால ஒரு வீட்டுல வந்து வாஸ்துவுடைய தன்மையை நிர்ணயிக்கிறதே கழிவறை தான். அது எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கு, எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்றோம் என்பதை பொறுத்து தான் அதோடைய தன்மையே மாறுபடுகிறது.
ம்.
ஆகையினால கண்டிப்பா இன்னைக்கு கழிவறை இல்லாம வீட்டுக்குள்ள வாழ முடியாது. இல்லாமல் இருப்பது 100% வாஸ்து. அப்படி இருந்ததுன்னா அதை சரியாக பராமரிக்கணும். முதல்ல எதிர்மறை எங்கிருந்து வருகிறதோ அந்த இடத்தை தான் நேர்மறையா வச்சுக்கணும். அப்ப நம்ம காலையில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறைகளையும் நம்ம அங்கதான் விடுறோம்.
ஆமா, நிச்சயம்.
அப்போ அந்த இடத்தை தான் நீங்க பூஜை அறையை போல பளிச்சுன்னு கமகமன்னு வச்சிருக்கும் பொழுதுதான் அந்த தோஷம் இல்லாமல் நமக்கு நன்மை கிடைக்கும்.
இப்ப நீங்க சுவர பத்தி சொன்னீங்க சார். அதாவது நம்ப கழிவறை பின்புறமும், பூஜை அறை முன்புறமும்
இப்ப பூஜை அறையை வந்து நம்ம கிழக்கு பார்த்து தாம வைக்கிறோம்.
வைக்கணும். ஆமா.
இப்ப கிழக்கு பார்த்து வைக்கும் பொழுது தெற்கு சுவர், வடக்கு சுவர், மேற்கு சுவர், 3 சுவருடைய அடுத்த பகுதியிலுமே கழிவறை வரக்கூடாது.
ம். இருக்கக்கூடாது. சில பேர் இல்லங்கள்ல பார்த்தீங்கன்னா, ஆப்போசிட் சைட்ல இருக்கும். அதாவது பூஜை அறை இப்படி இருக்கு அப்படின்னா, அதற்கு எதிர்ப்புறமாக கழிவறை.
அதுவும் மிகப்பெரிய தவறு.
ம்.
அதாவது கழிவறை என்பதே வாஸ்து சாஸ்திரத்தில் வீட்டுக்குள் இருக்கிறது எதிரானதுமா.
ம்.
இன்னைக்கு கால சூழலால நம்ம அதை என்ன பண்றோம்னா மாத்த முடியல.
ம்.
அதுலயே 80% வாஸ்து என்ன பண்ணிடுது, அடிபட்டு போயிடுது. ஆனா வீட்டுக்குள்ள வச்சாலும் நம்ம கழிவறை சரியா வைக்கணும்னா ஒரு அறையினுடைய வடமேற்கு பகுதியில தான் வைக்கணும்.
ம்.
இப்போ அந்த வடமேற்கு பகுதியில ஒரு ரூம் இருக்கு. இப்போ மாஸ்டர் பெட்ரூம்னா மாஸ்டர் பெட்ரூமுடைய வடமேற்கு பகுதி, அனதர் ரூம்னாலும் அந்த ரூமுக்கு வடமேற்கு பகுதி, இங்க வைக்கிறது தான் சால சிறந்தது. எனக்கு பூஜை அறையே வடமேற்குல இருந்தா ரொம்ப நல்லா இருக்கணும்னா நீங்க வடமேற்குல கழிவறையை வைக்கவே கூடாது.
கூடாது.
இல்லாம வெளியில கழிவறை வச்சு நீங்க தாராளமா வீட்டுக்குள்ள வடமேற்கு பகுதியில என்ன பண்ணிக்கலாம், பூஜை அறை அமைத்துக்கலாம்.
அமைச்சுக்கலாம். இப்ப பொதுவா கிழக்கு பார்த்து தான் நம்ம சாமி படங்கள்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ம் ம்
இப்ப கிழக்கு பார்த்து அவங்களால வைக்க முடியல. இப்ப நீங்க சொல்ற மாதிரி அந்த கழிவறைகள் ஏதோ ஒரு தொந்தரவுகள் இருக்கு அப்படின்னா வேற எந்த திசை சிறப்பு?
ம் தெற்கு சுவரில் வைத்து வடக்கு பார்த்து வைத்துக் கொள்ளலாம். அதாவது வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரி.
அதாவது சுவாமி முகம் வந்து வடக்கு நோக்கி.
அதாவதுமா நான் வந்து எப்போதுமே ரெண்டு ஆப்ஷன் கொடுப்பேன். கபோர்ட் ஒர்க் வச்சு பண்ணிக்கிறதா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஹாலினுடைய வடமேற்கு பகுதியில கிழக்கு பார்த்து வைக்கிறதாக இருந்தால் வைக்கலாம். ரெண்டாவது ஆப்ஷன் ஹாலுடைய தென்கிழக்கு பகுதியில வடக்கு பார்த்து தாராளமாக வைக்கலாம். அதே போல வீட்டினுடைய சமையலறை தென்கிழக்கு மூலை இருக்கு இல்லையா, அந்த தென்கிழக்கு மூலையினுடைய வடமேற்கு பகுதியில் சமையலறையுடைய வடமேற்கு பகுதியில கிழக்கு பார்த்து வைக்கலாம். இல்லைன்னா சமையலறையினுடைய தென்கிழக்கு பகுதியில என்ன பண்ணலாம், வடக்கு பார்த்து வைக்கலாம். இதுதான் கரெக்டான ஆப்ஷன். ஸோ ஒரு வீட்டுல வந்து தென்கிழக்கு வடமேற்கு இதுதான் தெய்வம் வந்து வாசம் புரிகிற இடம். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணினாலே போதும்.
மிகச்சிறப்பா சொன்னீங்க சார். அருமையான தகவல். நன்றி.
நன்றிமா. வெற்றிவேல் முருகா.
இது போன்ற அறிவோம் ஆன்மீகம் அப்படின்ற தலைப்பில் உங்களுக்கு தினம் தினம் ஆன்மீக தகவல் வேணும் அப்படின்னா கீழே வீடியோவில் தெரிகிற நம்பரில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும். அதாவது வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா சாருடைய அறிவோம் ஆன்மீகம் அப்படின்ற நிறைய விஷயங்கள் தினம் தினம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுவும் இலவசமாகவே தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு இன்னொரு அதிகப்படியான தகவல் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன்.